என்று 70 வருஷமா நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். 68 ஜாதியும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதை நீ நாக்கு வலிக்கிறதுக்கா? செயல் மறவன் நியூஸுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிடுவேன். நல்ல முறையில் முக்குலத்தோர் சமுதாயத்துக்குள்ள நல்லது கெட்டது பிரச்சனைகளை எடுத்து மக்களுக்கு வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு செயல் மறவன் நியூஸுக்கு என்னுடைய ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் சார்பாகவும் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போ என்ன அப்படின்னா, என்னுடைய கோரிக்கை வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி ஐயா அவர்களுக்கு ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் சார்பாகவும் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாகவும் என்னுடைய கோரிக்கையை நான் வைக்கிறேன். அதாவது ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய 70 ஆண்டு கோரிக்கை, எங்களுடைய ஐயா தேச தலைவர் சித்தர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய திருப்பெயரை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்று 70 வருஷமா நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த மாறி மாறி வரக்கூடிய அரசியல் தலைவர்கள் வந்து கண்டுக்கிடவே மாட்டுக்காங்க. அதற்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். மதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி ஐயா அவர்களே, மதிப்பிற்குரிய துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் ஐயா அவர்களே, எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே நீங்க நிராகரித்து கொண்டு இருக்கிறீர்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா டிஎன்டி வந்து 7 வருஷம் 8 வருஷமா எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாய மக்களும் 68 ஜாதியும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்க வந்து ஏமாத்துற வேலையில இன்னைக்கு ஒரு சான்று நாளைக்கு ஒரு சான்றுன்னு சொல்லி கொடுத்து எங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. தமிழகத்தில் வந்து டிஎன்டியும் இந்திய முறைப்படி டிஎன்சியுமா நீங்க வச்சு எங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு சான்றிதழ் எங்களுக்கு எதுக்கு? நாக்கு வலிக்கிறதுக்கா ஐயா? எங்களுக்கு நாக்கு வலிக்கிறதுக்கா ரெண்டு சான்று? இந்த எலெக்ஷன் முடியறதுக்குள்ள, இந்த எலெக்ஷனுக்குள்ள டேட்டு அறிவிச்சு எல்லா பக்கமும் நீங்க வர்றதுக்குள்ள கண்டிப்பான முறையில் எங்களுக்கு ஒரே சான்றிதழ் டிஎன்டி சான்றிதழை கொடுங்க. இல்லைன்னா நீங்க எங்க வந்து நீங்க எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயம் வாழக்கூடிய கிராமங்கள்ல நீங்க வந்தீங்க அப்படின்னா அது எடப்பாடி ஐயாவா இருக்கட்டும், ஓபிஎஸ் ஐயா இருக்கட்டும், நாங்க கருப்பு கொடியை காட்டுவோம். நாங்க காருக்குள்ள விழுந்து சாகவும் தயங்க மாட்டோம். ஆமா, கூடிய வரையில எங்களை வஞ்சிக்காதீங்க. எங்களுக்கு எங்களுடைய வருங்கால இளைஞர்களுக்கு எங்களுக்கு சரியான முறையில் அவங்க வந்து படிச்சு நல்ல முறையில் கல்வி ரீதியாக போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களை வஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இது சரிப்பட்டு வராது. சரியான முறையில் நீங்கள் எங்களுக்கு ஒரே சான்றிதழ், இந்திய முறைப்படி ஒரே சான்றிதழ் டிஎன்டி சான்றிதழை கொடுங்க. ஆமாம், இல்லைன்னா ஒரு ஓட்டு உங்களுக்கு போட மாட்டோம். முக்குலத்தோர் சமுதாயம் மட்டும் இல்லாம 68 ஜாதியும் சேர்ந்து போட மாட்டோம். டெபாசிட் கூட நீங்க வாங்க முடியாது, பாத்துக்கிடுங்க இந்த தமிழ்நாட்டில். அதே மாதிரி எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாய மக்கள் அதிகமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல பூரா நீங்க தனி தொகுதியா ஆக்கி வச்சிருக்கீங்க. அதுக்கு என்னுடைய வன்மையா கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்க முக்குலத்தோர் சமுதாயம் அதிகமா வாழக்கூடிய இடத்துல தனி தொகுதியை பூரா பொது தொகுதியா மாத்துங்க. இல்லைன்னா ஒரு ஓட்டு கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போட மாட்டோம் என்பதை தெரிவிச்சுக்கிட்டுதான். அதாவது இப்போ என்ன அப்படின்னா, என்னுடைய கோரிக்கை வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி ஐயா அவர்களுக்கு ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் சார்பாகவும் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாகவும் என்னுடைய கோரிக்கையை நான் வைக்கிறேன். அதாவது ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய 70 ஆண்டு கோரிக்கை, எங்களுடைய ஐயா தேச தலைவர் சித்தர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய திருப்பெயரை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்று 70 வருஷமா நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த மாறி மாறி வரக்கூடிய அரசியல் தலைவர்கள் வந்து கண்டுக்கிடவே மாட்டுக்காங்க. அதற்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். மதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி ஐயா அவர்களே, மதிப்பிற்குரிய துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் ஐயா அவர்களே, எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே நீங்க நிராகரித்து கொண்டு இருக்கிறீர்கள். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா டிஎன்டி வந்து 7 வருஷம் 8 வருஷமா எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாய மக்களும் 68 ஜாதியும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்க வந்து ஏமாத்துற வேலையில இன்னைக்கு ஒரு சான்று நாளைக்கு ஒரு சான்றுன்னு சொல்லி கொடுத்து எங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. தமிழகத்துல வந்து டிஎன்டியும் இந்திய முறைப்படி டிஎன்சியுமா நீங்க வச்சு எங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு சான்றிதழ் எங்களுக்கு எதுக்கு? நாக்கு வலிக்கிறதுக்கா ஐயா? எங்களுக்கு நாக்கு வலிக்கிறதுக்கா ரெண்டு சான்றிதழ்? எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாய கோரிக்கை இந்த 3 கோரிக்கையும் 70 ஆண்டு கால கனவு, முக்குலத்தோர் சமுதாயத்தின் கனவு, எங்களுடைய ஐயா தேச தலைவர் சித்தர் பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய திருப்பெயரை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு வைக்க வேண்டும். எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு மட்டும் இல்லாமல் 68 ஜாதிக்கும் டிஎன்டி சான்றிதழ் ஒரே சான்றிதழை கொடுங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயம் வாழக்கூடிய அதிகமாக வாழக்கூடிய இடத்தில் தனி தொகுதியாக மாற்றிருக்கீங்க, அதை பொது தொகுதியாக மாற்றுங்க. இந்த 3 கோரிக்கையும் நிறைவேற்றுங்க. எங்களுடைய ஓட்டு கண்டிப்பாக உங்களுக்கு போடுவோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அப்படி நீங்கள் நிராகரிச்சிங்கன்னா நீங்கள் எந்த எங்கள் முக்குலத்தோர் சமுதாயம் அதிகம் வாழக்கூடிய இடத்துல நீங்கள் டெபாசிட் கூட வாங்க முடியாது. ஐயா அவர்களே வணக்கம்.